சீக்கிரம் பிச்சு அதி அதி தீவிர அதி தீவிர.
ஐயோ,
ஆனா பார்த்தா அப்படி எங்களை தெரியாது. என்ன நல்ல ஒரு உற்சாகமான சிரிப்பு
சிரிச்சு கண்ணு சும்மா
இது உனக்குள் உன்னைத் தேடு. Walter Royal stable.
செய்தால் நூற்றுக்கு நூறு வீதம் வந்து இவருடைய இப்ப இருக்கிற குரலும் வந்து வெறும் சொல்ல சொல்ல முடியாது. சம்டைம் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து இந்த மைக் மூலமா வந்து உங்களுக்கு அந்த குரலை கேட்கும் போது நல்லா தானே இருக்கு. இன்றைக்கும் கூட தான் இந்த வீடியோ நீங்க கதைங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன்
நான் கிறிஸ்டி.
தேவி. இதுதான் எங்களுடைய குடும்பம். என்ன பேர் உங்களுடைய முழு பேர்?
என்னோட பேர் வந்து கிறிஸ்டினா.
ம்
ஆனா வந்து எனக்கு கிறிஸ்டியனை கூப்பிட்டா தான் பிடிக்கும்.
பிடிக்கும். அது வந்து கிறிஸ்டியன் கூப்பிடதான் பிடிக்கும். கிறிஸ்டியன்னு சொல்ல எனக்கு கிறிஸ்டன்னு சொல்ல வேற ஞாபகம் பெறுது.
கிறிஸ்டி.
ஓ, கிறிஸ்துவ வச்சு கொள்ளுவோமே. உம் அப்ப அந்த வகையில வந்து இன்றைய காணொலி வந்து என்னன்னு சொன்னா நிறைய பேர் எங்களை கேட்டிருந்தீங்க, எங்களுடைய தங்கச்சியை வந்து என் காட்டுறீங்க, அவ வந்து ஏன் வந்து வேற என்ன எங்க அக்காட சேனல்ல இருந்தாலும் வந்து பேசாம இருப்பான்னு சொல்லி நிறைய பேர் வந்து எங்களை என்ன சொல்ற தனிப்பட்ட ரீதியிலையும் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, ஏன் வந்து கதைக்கிறீர்கள், என்ன விஷயம், என்னத்துக்காக ஏன் காட்ட மாட்டீங்கன்னு சொல்லி. அப்ப அந்த வகையில வந்து இன்றைக்கு ஏன் வந்து என்னுடைய தங்கச்சி வந்து காணொலிகளுக்கு வந்து வாரது இல்லை, என்னத்துக்காக வாரது இல்லைன்னு சொல்லி தான் இந்த காணொலியை வந்து பார்க்க போறோம். அப்ப அந்த வகையில வந்து இந்த காணொலிக்கு புதுசா யாராச்சும் வந்திருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுக்கொள்ளுங்க. உங்க காணொலி முடிவுல வந்து வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்ப வணக்கம். என்ன இன்றைக்கு வீடியோன்ற ஒன்றா வலிக்கிட்டு வந்துட்டீங்களே அப்படியே
நான் வலிக்கிட்டலாம் வரல,
மைக் வேலை செய்து கொண்டு பாருங்க உங்க கேட்கும். ம் சரியா.
வலிக்கிறேன்
அப்ப இந்த வீடியோ வலிக்கிட்டு வந்துட்டீங்களா அப்படியே?
அப்படி இல்லை, நான் வலிக்கிட்டலாம் வரல.
ஓகே.
நான் வந்து கிளாஸ் போயிட்டு வந்து வீட்டை ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க.
ம்
அப்போ அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க வீடியோக்கு கேட்டிருந்த நீங்க எவ்வளோ நாளும் நான் வரல.
வேறையில
பட் இன்றைக்கு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு, வந்திருக்கிறேன்.
காரணம் இருக்கு. அந்த காரணத்தை வந்து சொல்லுங்க மக்களுக்கு. எங்களை நிறைய பேர் அடிக்கடி போன் பண்ணி கேட்பினோம், ஏன் அவ வாரையில வந்தாலும் ஏன் கதைக்கிறேன்னு கேட்பினோம். அப்ப ஏன் கதைக்கிறீல, என்ன காரணம்னு சொல்லி எல்லாம் சொல்லுங்க இன்றைய கேட்கணும். இன்றைக்கும் கூட தான் இந்த வீடியோ நீங்க கதைங்க. ம் அப்ப நான் பக்கத்துல போனை பார்த்துட்டு இருக்கேன், நீங்க கதைங்க.
உங்களை மட்டும் இல்லை, என்னையும் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டவே என்னத்துக்கு வீடியோஸுக்கு போ போனா கதைக்கிறேன் இல்லை.
ம் ம்
ஏன்னா வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும் என்னோட பிரச்சனை என்னன்னு சொல்லி.
ம் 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 ம்
அப்ப கேட்டவங்க உம் என்னத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றது?
இது எங்கே இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் ஸ்டார்ட்ல இருந்து வரேன் சரியா?
ம்
ஸ்டார்ட்ல வந்து எனக்கு வந்து நல்ல வாய்ஸ் இருந்துச்சு, பிறந்ததுல இருந்து நல்ல வாய்ஸ் இருந்துச்சு.
ம் ம்
அப்பைக்குள்ள வந்து எப்படிப்பட்ட வாய்ஸ்ன்னு சொன்னா அது வந்து சும்மா குரல் என்று சொல்ல முடியாது. என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம் அப்படி ஒரு வாய்ஸ் இருந்துச்சு. ஏன்னா வந்து எனக்கு வந்து பெருமை சேர்த்தது எல்லாமே இந்த வாய்ஸா தான் இருந்துச்சு. அப்படி என்று சொன்னா நான் வந்து ஸ்கூல்ல வந்து காம்படிஷனா இருந்தேன். இப்ப தமிழ் தின போட்டியா இருக்கட்டும், ஆங்கில தின போட்டியா இருக்கட்டும், ஸ்பீச்சுக்கு போறது, அப்புறம் ஸ்கூல்ல ஏதாச்சும் ஃபங்க்ஷன்டா கூட என்னதான் கூப்பிடுவாங்க பாட்டு பாட, அதுக்கு இதுக்குன்னு சொல்லிடலாம். அப்படி வந்து ஒரு பாராட்டத்தக்கதா இருந்த இந்த வாய்ஸ் ஒரு காலகட்டத்துல ஒரு சில விஷயங்களால மாறிடுச்சு.
ம் ம் வந்துட்டு
மாறி இப்படி ஒரு வாய்ஸ் வந்துச்சு. இது வந்து என்னோட மனசு ரொம்பவே பாதிச்சிடுச்சு.
ம் என்னன்னு சொன்னா ஒரு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் பெருமை என்ன எட்டு வருஷமா கிட்டத்தட்ட எங்க சின்ன வயசுல வந்து எங்களோட தங்கச்சி வந்து முதல் பள்ளிக்கூடத்துல வந்து பேச்சு போட்டிகள் வந்து, மற்றது இங்கிலீஷ் ஸ்பீச் போட்டிகள் வந்து, அப்படி நிறைய போட்டிகள், மற்றது வந்து எங்கேயும் பாடுறதுக்கு தேவாரம் பாட, கோவில்கள்ல வந்து பிரசங்கம் வாசிக்கிறதுக்குன்னு சொல்லி எல்லா விஷயத்துக்கும் வந்து எங்களோட தங்கச்சியை தான் கூப்பிடுறது.
எப்படின்னு சொன்ன எயிட் இயர்ஸ்
கிட்டத்தட்ட மாவட்ட ரீதியாக ஒன்பதாம் இடத்துக்கு வந்து என்ன பேச்சு போட்டி, என்ன பேச்சு போட்டி அது?
ரொம்ப நாள் ட்ரை பண்ணி இங்கிலீஷ் காம்படிஷன்ல எப்பவுமே தோத்து தோத்து போனான்.
ம்
ஒரு தடவை வந்து செகண்ட் பிளேஸ் அடிச்சேன்.
ம்
செகண்ட் பிளேஸ் அடிச்சு நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போறேன்னு ஒரு சந்தோஷத்துல இருந்தேன்.
ம் ம்
நான் இருக்கும் போது என்னோட வாய்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு.
சேஞ்ச் ஆயிட்டு கிட்டத்தட்ட மாவட்ட ரீதியில வந்து பங்கு பெற்றிருந்த போட்டிகள்ல வந்து பங்கு பெற்று இருக்கிற மெக்வேஸ் ஏதோ பங்கு பெற்று இருக்கிற டைம்கள்ல தான் வந்து இவரோட குரல் வந்து நல்ல மாதிரி தான் இருந்தது.
ஆமா,
அப்ப அதுக்கப்புறம் ஒரு இடைப்பட்ட காலத்துல ஒரு போட்டிக்கு போக வலிக்கிடைக்கு ஒரு இடைப்பட்ட காலங்கள்ல தான் இவருடைய குரல்ல வந்து ஒரு மாற்றம் ஒன்று தெரிய வலிக்கிட்டது, ஒரு அடைச்ச குரல் மாதிரி. சம்டைம் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து இந்த மைக் மூலமா வந்து உங்களுக்கு அந்த குரலை கேட்கும் போது நல்லா தானே இருக்கு என்று சொல்லுவீங்க. அந்த குரலை வந்து நேர்ல நீங்க பார்க்கும்போது ஒரு வித்தியாசமா இருக்கும். அதாவது வந்து அடிக்கடி இருமல் வரும் இவருக்கு. அதை வந்து வோக்கல் கோட் என்ன
அதாவது வந்து எங்களோட உடம்புலயே முக்கியமான ஒரு பகுதி வோக்கல் கோடுன்னு சொல்றது. அதுக்கு தமிழ் எனக்கு தெரியல. குரல் குரல் கயிறு வந்து தான் சொல்றவங்க, அப்படிதான் சொல்றவங்க வோக்கல் கோடுன்னு சொல்லி.
குரல் வலைப்பகுதி, குரல் கயிறு. ம்
அது வந்து தொண்டையில இருக்கிற ஒரு பகுதி. எங்களோட வந்து எங்களோட அந்த நுரையீரல்ல இருந்து ஒரு வகையான சுவாச காற்று போய் அந்த வோக்கல் கோட்ல படுறபடியா அந்த வோக்கல் கோடு அதிரும். அது அதிர்றதாலதான் நாங்க பாடுறது, சிரிக்கிறது, எங்களோட எமோஷனல்ஸை வெளிப்படுத்துறது, எந்த வித செயற்பாடுமே இந்த வோக்கல் கோடை பேஸ் பண்ணி தான் நடக்கும்.
ம் ம்
அப்படி இருக்க வந்து இப்ப விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன் வோக்கல் கோடுன்றது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் வந்து.
ம்
அப்படிப்பட்ட ஒரு வோக்கல் கோடுன்ற ரெண்டு சதை, அந்த சதையில வந்து ஒரு சதையில ஒரு சின்ன ஒரு இஷ்யூ வந்திருக்கு.
ம் ம்
அதனால என்னோட வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம்
இப்ப இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கான்னு கேட்டா இல்ல.
இல்ல,
இதுக்கு இருக்கிற ஒரே ஒரு சொல்யூஷன் சர்ஜரி. அந்த சர்ஜரி பண்ணினா வந்து இப்ப எனக்கு சேஞ்ச் ஆயிருக்குல்ல ஒரு ஒரு மாதிரி வாய்ஸ். இந்த வாய்ஸ் வந்து நைன்டி பர்சன்டேஜ் இல்லாம போயிட்டு எனக்கு வாய்ஸே இல்லாத மாதிரி ஆயிடும். அப்படியே சர்ஜரி பண்ணினா.
கிட்டத்தட்ட எட்டு வருஷமா வந்து இவ கிளினிக்கு போறதுக்குரிய காரணம் வந்து அந்த வோக்கல் கோட்ல இருக்கிற அந்த அந்த கட்டி என்ன, அந்த கட்டியை வந்து கட்டி இல்ல, சின்ன பிரச்சனை உண்டு, விலகி நிற்கும், நரம்பு ஒண்ணு விலகி நிற்குது.
கட்டி இல்ல, வோக்கல் கார்ட்ல ஒரு சின்ன பிரச்சனை விலகி நிற்குது.
அது ஆப்ரேஷன் வந்து செய்ய முடியாதக்குரிய காரணம் வந்து அந்த ஆப்ரேஷன் வந்து இவருக்கு செய்தால் நூற்றுக்கு நூறு வீதம் வந்து இவருடைய இப்ப இருக்கிற குரலும் வந்து வெறும் என்று சொல்ல சொல்ல முடியாது. சரி, இந்த குரல் இல்லாம வந்து இவருக்கு வந்து வாய் பேச முடியாமலும் போயிடும் என்ன. அப்ப அந்த ஒரு என்ன சொல்றது பயத்தினால வந்து எட்டு வருஷமா வந்து டாக்டர்ஸ் மேரம் வந்து இப்பவே வந்து ஆப்ரேஷன் பண்ணாம்னு சொல்லி என்ன சொல்றது கிளினிக் வந்து போட்டு தந்திருக்கணும்.
உம் அந்த ஒரு பயத்தினால
அப்ப இவக்கு வந்து சும்மா இல்லை.
கிளினிக்லயும்
இப்ப வாய்ஸ் வந்து இப்படி இந்த வாய்ஸுக்கே வந்து கிட்டத்தட்ட இரவுல வந்து மூச்சு விடுற சிரமங்கள் வந்து கணக்கு இருக்கு. விடிய விடியெல்லாம் முழிச்சிருக்கு மால் வந்து, ஏன்னா மூச்சு விடுற பிரச்சனை இருக்கு, ஒரே இருமி கொண்டிருக்கு மால் அடிக்கடி. அவ சாப்பிடுற சாப்பாடு வந்து எங்களை மாதிரி புட்டு ரைஸ்ன்னு சொல்லி எல்லாமே சாப்பிட மாட்டா. ஓ அந்த பால் சொதியல் விடுற சாப்பாடு, தயிர் போன்ற சாப்பாடுகள், அந்த ஈஸியா தொண்டைக்குள்ள நழுவி கொண்டு போ போகக்கூடிய சாப்பாடுகள், உணவு வகைகள் தான் நாங்க வந்து கொடுக்குறோம். நாங்களே என்ன உம் சொதியல் வந்து கொடுக்குறோம். அப்ப நிறையவே கஷ்டப்பட்டு தான் அவரோட மூச்சு பிரச்சனையில வந்து இருக்கிறாங்க. நாங்க வந்து நான் வந்து ஜெயில இருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு கிழமையால சாரி சாரி நான் ஜெயில இருந்து வந்து நாலு நாள்ல வந்து வீட்டை மொத்தம் இல்லை, நல்ல காலம் நானும் ஜெயிலுக்கால வந்தது. ஜெயிலால வந்து நாலாவது நாள் இவருக்கு வந்து மூச்சு பிரச்சனை ஏற்பட்டு கிட்டத்தட்ட அந்த விட்டு ஆள் போயிருக்குமோ தெரியாது. ஒரு மணிக்கு வந்து மூச்சு பிரச்சனை இல்லாம அப்படியே மயங்கி விழுந்து ஆளை கொண்டு போய் கோப்பாய் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் இவ வாட் பண்ணி விட்டோன்னே அங்கே இருந்து அதி தீ தீவிர சீக்கிர பிச்சு அதி அதி தீவிர அதி தீவிர சிகிச்சை பிரிவு என்று சொல்லி ஏற்றி யாழ்ப்பாணத்துக்கு வந்து அனுப்பி வச்சவங்க. அனுப்பி இவக்குரிய அந்த ஆக்சிஜன் மார்க்ஸ் எல்லாம் கொடுத்து என்ன அதுக்குரிய சிகிச்சைகள் வந்து செஞ்சவங்க.
அப்படிலாம் நடந்ததா?
அப்ப நடந்தது தானே. உம் அப்ப அந்த வகையில நானும் ஜெயில இருந்து வந்தது ஒரு நல்ல விஷயம்.
ஓகே,
என்ன அந்த நான் பெறாம விட்டிருந்தா என்ன நடந்திருக்குமோ தெரியாது.
நான் சரி
ஆள் சரி. அப்ப அப்படி ஆளை வந்து இனி இல்லைன்ற குழந்தை பிள்ளை மாதிரி தான் வீடுல வச்சு நாங்க பாக்குறோம். என்ன அங்கேயும் விடுறதும் இல்லை, நாங்க அங்கேயும் போறதும் இல்லை, வீட்டுலயே தான் அப்படியே சுத்தி சுத்தி திரிவோம். என்ன உம் ஓ அப்ப இவருக்கு வந்து இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த இந்த குரலை வச்சு சில பேர் நக்கல் அடிக்கிறது, நையாண்டி பண்றது.
சண்டை பிடிச்சிட்டு அது எப்படின்னு சொன்னா, எனக்கு வந்து மத்தவங்க என்ன பார்த்து நக்கல் அடிக்கிறது பிரச்சனை இல்லை.
ம்
எனக்கு வந்து ஸ்டார்ட்ல நல்ல வாய்ஸ் இருந்துச்சு தானே.
ம்
அப்பைக்கு வந்து நீ வந்து உண்மையிலே ஞாபகம் இருக்கு, எல்லாருமே வந்து என்ன பார்த்தா என்னோட கதைக்கிறது இந்த வாய்ஸுக்காக தான் பிடிக்கும்னு சொல்லி.
ம்
அப்படி இருக்க வந்து திடீர்னு எல்லாமே மாறிடுச்சு. இப்ப எல்லாம் நான் கிளாஸ் போயிட்டு டவுனுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸோட கதைச்சிட்டு இருக்கும்போது முன்னுக்கு நிக்கிறவங்க எல்லாம் என்னோட கதையை மட்டும் ஏதோ வித்தியாசமா பார்ப்பாங்க.
ம் ம்
நானும் அவங்கள மாரி ரெண்டு கை ரெண்டு கால் மனுஷன் தான்.
ம்
ஆனா என்னோட வாய்ஸை வந்து ஒரு டிஃப்ரெண்டா பார்ப்பாங்க.
ம்
பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூப்பிட்டு காட்டி சிரிப்பாங்க. பாய்ஸ் யாருமே என்ன கண்ண நக்கல் அடிப்பாங்க, ஒரு மாதிரி கதைக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி வந்து என்னோட சொல்ற இந்த வாழ்க்கையை புரட்டி போட்டுட்டு அப்ப நல்லா இருந்த வாய்ஸ் இப்ப இப்படி ஆனதுக்கு அப்புறம் எனக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுச்சு.
ம் அப்ப என்னன்னு சொன்னா அது சம்டைம் எங்களுக்குமே வந்து ஒரு கவலையா இருக்கும். என்ன எங்களுடைய தங்கச்சி வந்து பள்ளிக்கூடங்கள்லயோ ஒரு சில டியூஷன் கிளாஸுகள்ல வந்து வகுப்பு நேரங்கள்ல வந்து நிறைய இடங்களுக்கு அவ படிக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை ஒன்று இருக்கு. அவருக்கு வந்து சட்டத்தரணியாக வந்து ஆக வேண்டும் என்ற ஒரு ஆசை ஒன்று அவருக்கு இருக்கு. அவரோட ரூமை வந்து நான் காட்டுவோம். என்ன வீடியோ ரேக்கில் வந்து அவரோட ரூம்ல என்ன எழுதி வைக்கிறான்னு சொல்லி நான் காட்டுவேன். அவருக்கு வந்து ஒரு அம்பிஷன் ஒன்று இருக்கு, சட்டத்தரணியா வந்து தான் ஆகணும், தான் வந்து வாதிட வேணும் என்று சொல்லி அநீதிகளுக்கு எதிராக வாதிடணும்னு அவருக்கு ஒரு ஆசை வந்து.
வேணாம்
அப்ப அந்த ஆசை வந்து கொண்டு ஒரு காலகட்டங்களே வந்து இவருக்கு அந்த குரல் போயிட்டுது. இவரோட குரல் போனாலும் வந்து தான் அந்த என்ன சொல்றது நம்பிக்கை ஒரு நாளும் விடக்கூடாதுன்னு சொல்லி இன்று வரைக்கும் வந்து தான் படிச்சு கொண்டிருக்கிறார்.
அப்படி சொல்றது.
அப்ப அந்த நம்பிக்கையை விடாம இவ படிச்சு கொண்டிருக்கிற நேரங்கள்ல வந்து ஒரு சில பேர் இப்ப இவட வகுப்புல வந்து எல்லாருமே இல்ல, ஒரு சில நபர்கள் வந்து இவரோட குரலை வந்து பழிச்சு உனக்கு என்னத்துக்கு லோயர், நீ வீட்டுல இரு, அப்படி இப்படி லோயர் அப்படி இப்படி உண்டு உன்னால என்ன கேட்க முடியும்னு சொல்லி கேட்கறதால அவரோட மனசு வந்து உடைஞ்சு போற தருணங்கள் வந்து இருக்கு. அப்ப அந்த ஒரு விஷயங்கள் இவ நிறைய இடங்கள்ல வந்து அவமானப்பட்டு இவரோட குரல்களை வந்து நக்கல் அடிக்கிறதால தான் இவ வந்து எந்த ஒரு காணொலியும் வந்து வேணாலும் பேசாம இருந்தவ. அப்ப நான் சொன்னான், இப்படி இருக்க போனா எப்பவுமே அப்படியே தான் இருக்கணும் என்ன.
எனக்கு வந்து லோயர் ஆகணுமென்று ஆசை இருக்குதான்.
அதனால சாப்பிடுறது
உம் கூட உம் சரி சொல்லுங்க.
சரி, நீ அது இப்ப ஃபீவர் வந்தது.
அந்த ஆட்கள் வந்து கேலி பண்றதானே, அதால வந்து டென்ஷன்ல ஒரு நாள் முழுக்க சாப்பிடாமலும்
உம்
இல்ல இல்ல அப்படி
சாப்பிடாம சில நேரங்கள்ல வந்து யாழ்ப்பாண டவுனுக்கு போனா யாரும் இவரோட குரலை பார்த்து நக்கல் அடிச்சேன்னு சொன்னா வீட்டுல வந்து ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்த நேரங்களும் வந்து இவக்கு இருக்கு. அப்ப இவ வந்து திடீர்னு இப்ப சொல்றா தான் வந்து ஆப்ரேஷன் செய்ய போறேன்னு.
ஆ சர்ஜரி
அப்ப நாங்க வந்து என்ன சொல்லிக்கிறோம்னு சொன்னா ஆப்ரேஷன் வந்து இப்ப வேண்டாம் சொன்னா ஆப்ரேஷன் செய்யறேன்னு சொன்னா குரல் வெறுமோ இல்லையோன்னு கூட தெரியாது. அப்ப அதனால இப்போதைக்கு ஆப்ரேஷன் வேண்டாம், இன்னும் மட்டும் விஷம் இருந்தான் தானே என்று சொல்லி. ஆனா நாங்களும் அப்படி சொல்ல முடியாத மனசாட்சியின் படின்னு சொன்னா எங்களோட தங்கச்சி வந்து ஒரு நாள் இரவு வந்து கழிக்கிறதே அவருக்கு பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும்.
கஷ்டம்.
மூச்சு விடுறது சரி, இருமலும் சரி, சாப்பிடுறதும் சரி என்று சொல்லி அவரோட ஒரு நாள் வாழ்க்கையை வந்து மிக கஷ்டமா இருக்கும். ஆனா பார்த்தா அப்படி எங்களை தெரியாது, என்ன நல்ல ஒரு உற்சாகமான சிரிப்பான ஒரு ஆளா தான் இருக்கும்.
சிரிச்சு கழிச்சு
அவருக்குள்ள வந்து அவ்வளவு வருத்தங்களும் வந்து அவ்வளவு கவலைகளும் வந்து வேதனைகளும் வந்து இருக்கு என்ன.
அழ வச்சிடாதேடா நீ.
உம் அதான் அப்போ ஒரு அந்த ஒரு ரீதியில தான் இவ வந்து காணொலிகளுக்கு வந்து வாரையில இவ வந்து காணொலிக்கு வந்து வெறணுமோ வரக்கூடாதோ, இவரோட குரல் எப்படி இருக்கு, இவருக்கும் வந்து ஒரு ஊடகத்துறையில வந்து தானும் ஏதாவது சாதிக்கும் ஒரு சின்ன ஒரு பக்க சைட் ஆசையும் இருக்கு என்ன. உம் அப்ப அந்த வகையில வந்து இவரோட குரலை காட்டணும்னு சொல்லி ஒரு ஆசை ஒரு காலத்துல இருந்தது.
அப்படி இல்ல.
அந்த குரல் இல்லாம போனா பிறகு இவருக்கு அந்த ஆசை விட்டு போயிட்டு இந்த குரல் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க என்ன. இந்த குரல்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இது வந்து ஓகேயான்னு சொல்லுங்க என்ன. அப்ப என்ன சொல்ல போறீங்க, வேற என்ன சொல்ல போறீங்களா?
என்ன சொல்ல போறேன்?
ம் அப்ப நீங்க என்னென்ன செய்றீங்க?
பியூட்டிஷியன் செய்தேன் நான்.
ம்
அப்புறம் வந்து இங்கிலீஷ் செய்தேன், டிப்ளமா இன் இங்கிலீஷ்.
ம்
இப்போ வந்து பிஸ்னஸ் இங்கிலீஷ் செய்கிறேன்.
ம்
அப்புறம் டெய்லரிங் டுடே ஸ்டார்ட் பண்ணினேன்.
ஸ்டார்ட் பண்ணீங்க. அப்ப ஏன் இவ்வளவு செய்றீங்க? இப்ப லோயரா வரணும்னு சொல்ற. அப்ப லோயரா படிக்கணும்னு சொன்னா இப்ப இந்த பியூட்டிஷியன், டெய்லரிங் அதெல்லாம்.
எனக்கு வந்து அட்வான்ஸ் லெவல்ல வந்து நான் வந்து நினைச்ச மாதிரி ரிசல்ட்ஸ் வரையல.
ம்.
அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு.
அதாவது வந்து பரீட்சை எழுதுற கடைசி நாளும் பரீட்சை எழுதுற முதல் நாளும் வந்து இவ வைத்தியசாலையில இருந்து அது என்ன சொல்லுவாங்க, அதுவும் ஒரு அவசரமான ஒரு வருத்தத்தால அந்த வருத்தம் ஒன்று ஏற்பட்டதால அவசரமா கொண்டு போனதால வந்து அங்க அட்மிட் பண்ணிட்டாங்க. வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்ட காரணத்தினால வந்து இப்ப படிக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யல. அப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து அப்படியே எக்ஸாம் போனோம், என்ன பரீட்சைக்கு போய் பரீட்சை எழுதிட்டு வந்தவா.
அப்ப அதனால பாஸ் தான்
அப்படி இருந்தும் இப்ப ஆர்டினரி பாஸ் தான் என்ன, நார்மல் ஒரு நார்மல் பாஸ் வச்சுக்கோங்க. ம்
பாஸ் தான். அப்ப வந்து என்னால வந்து இப்ப வந்து துணிக்கு வந்து நார்மலா போயிடாது.
ம்
அப்ப நான் வந்து வேற ஒரு வழியா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்
அந்த சான்ஸ் கிடைக்கும் கிடைக்கும் நம்பிக்கையில ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்.
கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். குரலும் ஒரு நாளைக்கு மாறும். மாறாட்டியும் இந்த குரலும் எங்களுக்கு பிடிச்சிருக்குதான். ஆனா இந்த குரல் வந்து இருக்கிறதால ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த குரல் வந்து இருக்கிறதால வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கு. மூச்சு பிரச்சனை, சாப்பிடுற பிரச்சனை என்று சொல்லி நிறைய பிரச்சனை இருக்கு. அப்ப அதால தான் இவருக்கு இந்த குரல் வந்து இப்போ ஒரு என்ன சொல்ற, இவருக்கு வேணாம் ஆப்ரேஷனை போய் செய்வோம்னு சொல்லி ஒன்று நிற்கிறா. கடவுளுடைய சித்தத்தின்படி என்ன நடக்குதோ அதை பார்க்கலாமே என்ன ஒரு கட்டத்துல.
எனக்கு உங்களுக்கு அப்படியோ தெரியல, ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம்
நான் வந்து நான் வந்து எல்லா கடவுளையுமே நம்புறேன், எல்லா கடவுளையுமே கும்பிடுறேன்.
ம்
எனக்கு கண்டிப்பா கடவுள் இதுக்கு ஒரு நல்ல முடிவு காட்டுவார் என்ற நம்பிக்கையில தான் இப்ப நான் சர்ஜரி செய்ய பிளான் பண்ணி
கண்டிப்பா கடவுள் ஒரு நல்ல முடிவு என்று சொல்லுவீர். கடவுள் வந்து கண் திறப்பீர் என்று சொல்லிக்கொண்டு ஆப்ரேஷனுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக போறோம். என்ன அதாவது நாளைய தினம் வந்து டேட் போட ஹாஸ்பிட்டலுக்கு போக போறோம்.
டுமாரோ டேட் போட
ஹாஸ்பிட்டலுக்கு போய் டேட் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் செய்ய போறாங்களா, டாக்டருக்கு அதை செய்ய இயலுமா, ஆப்ரேஷன் செஞ்சா அப்புறம் என்ன சொல்றது குரல் வெறுமா வெறாதா என்று சொல்லி நாங்க பார்க்கலாம்.
வேற வேற
அது சம்பந்தமான காணொளி நாங்க போடாட்டியும் எங்களுடைய தனிப்பட்ட ரீதியில கால் பண்ணி காய்க்கிறவங்களுக்கு நாங்க சொல்லுவோம் இந்த மாதிரி வந்ததோ இல்லையோன்னு சொல்லி சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து நாங்க முடிச்சு கொள்ளலாம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுடைய குடும்பம் வந்து இதுதான் மூன்று பேர். அப்பா வந்து இப்ப இல்லை வேலைக்கு போயிட்டார் என்று ஃபாரின் போயிட்டார் அப்பா என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிச்சு கொள்றோம்.
அப்பா கொஞ்சம் ஃபாரின்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ல தெரிவித்துக் கொள்ளுங்க. எங்களுடைய காணொலிகள்ல வந்து விளம்பரப்படுத்துகின்ற அந்த விளம்பரங்களை வந்து பிளே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது எங்களுக்கு ஒரு வகையில வந்து ஒரு ஊக்குவிப்பா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறும் நான் ஜான்சன்.
I am Christy.
Bye.
Bye.
இது உனக்குள் உன்னை தேடு, வால்டர் ரோயல் ஸ்டேபிள்ஸ். உங்கள் உடல் மனது ஆன்மாவை புதுப்பிக்கும் நம்ப முடியாத மனத்திறனை வெளிப்படுத்தும் உன்னதமான நூல். கண்ணதாசன் பதிப்பகம். ரைட், நிறைய புத்தகங்கள் தான் படிக்கிறாய் என்ன நீ? உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், கவிஞர் கண்ணதாசன்.
இது லைப்ரரி
இது வந்து நூலகத்தில் எடுக்கிற புத்தகங்கள் என்ன? ஸோ அடுத்தது சட்டத்தரணியாக வருவது எவ்வாறு, எல்எல்பி என்ட்ரன்ஸ் அறிமுகம் கையேடு பார்ட் டூ பார்ட் ஒன். அங்கால எக்கச்சக்கமாக வச்சுக்கிறீ நிறைய இது.
அது எக்ஸாம்.
லோ காலேஜ் எக்ஸாம் பேப்பர், இலங்கை பரீட்சை திணைக்களம், இதெல்லாம் எங்கே எடுக்கிற நீ?
இது ஆன்லைன் வைக்கிட்டு டவுன்லோட் பண்ணி
திறந்த பல்கலைக்கழகம் சட்ட கற்கைகள் திணைக்களம். ஓ, அப்போ இப்போயே அதெல்லாம் படிக்கிற அடுத்தடுத்து ஆன்லைனில் தேடி. ஓ, அடுத்தது என்ன இது? ஓ, அடிப்படை உரிமைகள். ம், ஐரோப்பிய நாடுகள்.
இது சும்மா யூடியூப்ஸில் பார்த்து சும்மா.
ஓ, அப்போ இன்டர்நெட்டுகளில் தேடி இப்போதைக்கு அவள் படித்து கொண்டிருக்கிறா என்ன. Right, okay. இதான் எங்களோட தங்கச்சியிட படிக்கிறதுக்குரிய மேசை. ம், என்ன?
ம்.